என்ன கடை திறந்துருக்கியா அண்ணா? இல்லை தாத்தா தெரியா? தெரியா. அண்ணா கேட்குற அண்ணா காணா. எங்க அண்ணா? கடை திறந்துருக்கா? எங்க டீ குடிக்க போயிருக்கா? அண்ணா எங்க இருக்கா தெரியலையா? அண்ணா அங்க என்ன பண்ற அண்ணா? வா அண்ணா. அங்க என்ன பண்ற? பேப்பர் கையில வச்சிருக்கா?
அது ஒருத்தர் பேப்பர் படிச்சிருந்தாருப்பா.
ஆ ஆ
பேப்பரை காணா, படிச்சிருந்த பேப்பரை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஐயோ என்னாச்சு அண்ணா? திருடிட்டு வந்திருக்கே.
எடுத்துட்டு வந்தேன்ப்பா.
ரெண்டும் ஒண்ணா அண்ணா?
எடுத்துட்டு நான் போட்டிருக்கேன்.
என்ன போட்டிருக்கா?
பேய் படங்களில் நடிக்க விரும்பும் ஹன்சிகா.
என்ன அண்ணா?
பேய் படங்களில் நடிக்க விரும்பும் ரசிகர்களுக்கு நன்றி சொன்ன தமன்னா.
ஹன்சிகா இது தெரியும் அண்ணா எனக்கு. இந்திக்கார பொண்ணுண்ணா.
ஆமா ஆமா, இந்திக்கார பொண்ணு தான்.
இது பொம் சக்கலக்கா பொம்முமா சின்ன பொண்ணா நடிக்கா.
சக்காலக்கா
பூம் பூம் சின்ன பொண்ணா நடிக்கா ஹிந்தில. சூப்பர் ஃபேமஸோ. கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா?
எங்களுக்கு சகலக்கா பேபி தான்ப்பா தெரியும். சக்கலக்கா பேபி அது பாட்டு தான் தெரியும்ப்பா.
இது இப்போ படமா அண்ணா? அப்புறம் அண்ணா யார் போட்டிருக்கா?
இந்தியில் ரீமேக்காகும் அனுஷ்காவின் அருந்ததி.
அனுஷ்கா. ஆ அனுஷ்கா தெரியும் அண்ணா.
அனுஷ்கா அருந்ததி படம் அப்படியா?
ஏ தீபிகா படுகோண்ணா அண்ணா. சூப்பர் ஆக்டர்ண்ணா.
ஆ ஆஹா பார்க்கலையாப்பா.
பத்தான் பிலிம் பார்த்தா சூப்பராக இருக்காண்ணா.
இது
இது அண்ணா நெருப்பு இருக்கா? எங்க அண்ணா?
அமெரிக்காவின் தொழிற்சாலை குப்பை கிடங்கில் தொடர்ந்து எரியும் தீ.
அமெரிக்கா நம்ம என்ன இருக்கண்ணா? இந்தியாவில் பாருண்ணா. ஏன்னா எல்லாம் சிரிக்கிறா இப்படி பேய் மாதிரி சிரிக்கிறா?
இது வந்து பேய் மாதிரி சிரிக்கிறாங்கன்னா அது வந்து பிரான்சின் கருக்கலைப்பு மசோதா நிறைவேற்றம் அரசியல் அமைப்பு உரிமை வழங்கிய முதல் நாடாக மாறியது.
கருகுழப்பு.
பாப்பா அபாசன்
ஓ பிள்ளைய சாப்பிடிக்கிறா.
சாவடிக்கிறா. அதேதான், அதே பாரு, இங்கேயே பார், இங்கே
ஓ என்ன அண்ணா
இங்கே பார், அங்கேயே பார்.
பெரிய கார் இருக்காண்ணா?
117வது பிறந்த நாளை கொண்டாடி உலகின் மிக வயதானவராக கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றார் மரியா பிரன்யாஸ், அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ.
எத்தனை பைசாண்ணா?
இந்த பாப்பாவுக்கு 117 வயசு.
117 பைசா.
ஆமா, இருக்கு இருக்கு, சாவல இருக்குப்பா.
உயிரோட இருக்கா? சாப்பிடலா?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்காண்ணா, நல்லா இருக்காண்ணா, நல்லா இருக்காண்ணா.
நல்லா இருக்குப்பா.
அப்புறம் என்னண்ணா போட்டிருக்கா?
டோனி வந்துட்டாருப்பா சென்னைக்கு.
டோனி எதுக்கு என்ன வந்திருக்கா? டோனி ஐபிஎல் ஸ்டார்ட் வர Chennai super king super அண்ணா.
ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுதுல்ல? சூப்பர் தான். ஆமா,
தோனி எந்த டீம்ல இருக்கா? நான் அந்த டீம் ஃபேவரட் அண்ணா.
நீ பேவர் ஆயிரு.
அப்புறம் என்னண்ணா?
அப்புறம் என்ன போகுது.
இது யாருண்ணா சட்டை இல்லாத இருக்கா?
அது வந்து வேறப்பா.
ஆ இது இந்த ஆளே செத்து போச்சு அண்ணா.
இது என்னது?
இந்த ஃபிலிம் ஆக்டரு
எது
விஜயகாந்த் அண்ணா.
விஜயகாந்த் அவர் செத்து போயிட்டாருப்பா, பாவம்.
எல்லாம் சொல்கிறான், நல்லா நல்ல மனுஷன் சொல்கிறான் அண்ணா.
மனுஷன்தான்ப்பா அவரு. அவரை எல்லாருக்கும் நல்லா சாப்பாடுலாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு.
வேற என்னென்ன போட்டிருக்கா?
வேற என்னமோ போட்டிருக்காங்க, நிறையா போட்டிருக்காங்க.
என்ன போட்டிருக்கா அண்ணா?
மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிய காட்டு யானை சிகிச்சை பலனின்றி சாவு. வனப்பகுதிக்குள் விடப்பட்ட குட்டி மற்றொரு யானை கூட்டத்தில் சேர்ந்தது.
ஹத்தி.
ஆனா ஆத்தி.
ஓ, வந்துருச்சா வெளியா?
அம்மா செத்து போச்சுப்பா.
அம்மா செத்து போச்சு.
அம்மா செத்து போச்சு, குட்டி மட்டும் தனியா இருக்கு.
ஓ,
அதோட என்ன பண்ணிருக்காங்க, அந்த குட்டியை வேற ஒரு கேங்கில் போய் சேர்ந்துக்கிச்சான். அதை போட்டு கொடைக்கானல் குணா குகை அருகே மரங்களை வேர்கள் படர்ந்த பாறை பகுதியில் அமர்ந்த சுற்றுலா பயணிகள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்த காட்சி.
இது என்ன அண்ணா கூட்டமாக இருக்கா எல்லாம்? என்னண்ணா?
அதான்பா அந்த கேரளா படம்பா.
ஆண்ணா அண்ணா
அந்த அந்த ஸ்பாட்டுக்கு போய் எல்லாம் போட்டோ எடுக்கிறான்.
ஓ, இதே.
அது கிடையாது, அதெல்லாம் மேலே.
ஆ ஆண்ணா, அது குழி அண்ணா, ரொம்ப குழி.
அதெல்லாம் நிறைய உள்ள இருக்கு. புலி. ஏன் நீ தான் சொன்னீங்க புலிக்குள்ள விழுந்துடான்ட்டு.
ஆ பாட்டாண்ணா, லாலலி லா லால லாலலி, அருமை பாட்டுண்ணா,
பாட்டுதான்ப்பா.
அருமை பாட்டு. வேற என்னண்ணா இருக்கா?
வேற என்ன நிறையா போட்டிருக்காங்க. இன்னும் ஆகாத விஷயமாலாம் இருக்கு.
ஏண்ணா அப்புறம் எதுக்கு அண்ணா பேப்பர் எடுத்தா நீ?
நான் சரி ஏதாவது டைம் பாஸ் ஆகணும்னா நான் நீ இல்லையே வரமாட்டா தொலை. நீ டெய்லி வர்ற விஸ்வநாத்தா வாங்குற.
ஆ
ஆ பா, ஐயோ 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 ஐயோ.
என்ன அண்ணா இது?
உத்தரகண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் கடும் பனிப்பொழிவு பனி பெய்யுது.
பத்ரிநாத்தோ. ஓ,
அதனால் அங்குள்ள புகழ்பெற்ற பத்ரிநாத் கோவில் பனியால் மூடப்பட்டிருப்பதை படத்தில் காணும்.
வா அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், போய் க்ளீன் பண்ண அண்ணா.
எதுக்கு நீ போ, நான் ஏன் வரேன்?
வா அண்ணா.
நான் ரொம்ப இது நான் வரலப்பா.
என்ன அண்ணா நீ எல்லா சினிமா ஆக்டரு இப்போ படமும் பார்க்குறா, நல்ல மனுஷனா நீ?
ஆமாம்,
நல்ல மனுஷன் எனக்கு தெரில அண்ணா.
நான் நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா?
நீ பேப்பர் திருடிட்டு பாடுறா, ஓசியில் டீ குடிக்கிறா, நீ எதுக்கு அண்ணா உயிரோட இருக்கா?
நான் என்னமான கேள்விதான்ப்பா. என்னை பிடிச்சது என்னை விட்டா தான் நான் நல்லா இருப்பேன்.
பெஸ்ட் அண்ணா நீ. ஆ அண்ணா.
ஆனால் என்னை பிடிச்சது விட மாட்டேங்குது. என்ன இதான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்குதே எப்படி?
ஏன் அண்ணா? நானே
ஆமாம், நீ என்னை விட்டாதான்ப்பா நான் நல்லா இருப்பேன்.
அண்ணா தப்பு சொல்லுது அண்ணா, வேஸ்ட்டு, நீ நல்லா இருக்க மாட்டே, போ போ.
நான் மோசமாக சொல்கிறேன், நீ நல்லா இருக்கும்.